ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நிலை வந்தாலும், எந்த சூழ்நிலை ஆனாலும், எந்த கஷ்டங்கள் ஆனாலும், எந்த நஷ்டங்கள் ஆனாலும் நம்முடைய அப்பர் பெருமான் தேவாரம் ஐந்தாம் திருமுறையில் ஒரு நான்கு வரிகளை அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். அந்த நான்கு வரிகளை நாம் அந்த நேரத்தில் எம்பெருமானை நினைத்து கொண்டு சொன்னோமே ஆனால் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் எதுவாகினும் நம்மை விட்டு விலகும். அது நம்முடைய இறைவனுடைய மிகப்பெரிய கருணையினால், அருளால் நம்மை நெருங்காது. அது நம்மை ஒருபோதும் ஒன்றும் செய்யாது என்று நாவுக்கரசர் பெருமான் அருளியிருக்கின்றார். அந்த நான்கு வரி என்ன என்று நாம் இப்பொழுது கேட்போம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே, ஈசன் எந்தன் இணையடி நிழலே. நமக்கு ஏற்பட்ட எந்த நிகழ்வாக இருந்தாலும் இந்த நான்கு வரிகளை இறைவனை நினைத்து கொண்டு நாம் சொன்னோமே ஆனால் அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள் எல்லாம் நல்லதொரு வீணை இசையாகவும், வீசும் தென்றல் காற்றை போலவும், வண்டுகள் ரீங்காரமிடும் ஓசையை போலவும், அழகான நிழலை போன்றவும் இறைவனுடைய அருளால் கருணையினால் அந்த இன்னல்கள் துன்பங்கள் அத்தனையும் நமக்கு நல்ல விதமாக இறைவன் மாற்றிக் கொடுப்பார் என்று நாவுக்கரசர் பெருமான் திருவாய் அமுது அருளியிருக்கின்றார். இந்த நல்ல பதிவோடு மீண்டும் நல்லதொரு செய்தியோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.